அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. அதாவது உள்ளுக்குள்ளே கதையின் பெயர். ஒரு மாபெரும் பணக்காரர். அவருக்கு இல்லாத வசதி வாய்ப்புகளே இல்லை. இருந்தாலும் அவருக்கு மன நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை. அங்கு தன்னுடைய ஊருக்கு அருகில் உள்ள ஒரு சாமியாரை அனைவரும் சென்று பார்ப்பார்கள். இந்த நபரும் சென்று பார்த்தார். எனக்கு மனதில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை என்று புலம்பினார். சாமி, நான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நீ இன்று போய்விட்டு நாளை காலையில் வா அப்படி என்றார். நிறைய கூட்டங்கள் இருந்தது. மெதுவாக தான் இவரை அழைத்தார். முக்கிய புள்ளி என்று முன்னாடி அழைக்கவில்லை. அந்த நபர் கடைசியாக சென்றார். இருட்டியும் விட்டது. இந்த சாமியார் வந்து குடிசையில் இருந்தார். வெளியில் வந்து வெளிச்சத்தில் பொருள் தேடிக்கொண்டிருந்தார். இந்த நபரும் என்ன தேடுகிறீர்கள் சாமி என்றார். ஒரு ஊசி ஒன்று விழுந்து விட்டது, அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். எங்களது எங்கே வைத்திருந்தீர்கள், எங்கே போட்டிருந்தீங்கன்னா, நான் உள்ளே தான் வைத்திருந்தேன், அங்கே தான் விழுந்திருக்கும். இங்களது இப்பொழுது இங்கே ஏன் தேடுகிறீர்கள், உள்ளே தேட வேண்டியதானே என்றார் இந்த பணக்கார நபர். அதுக்கு சாமியார் சொன்னார், அதே போல தான் உனக்குள்ளே மகிழ்ச்சி இருக்கின்றது. நீ அதை விட்டுவிட்டு வெளியில் உள்ள காசு பணத்தையும் சுகத்தையும் பெருசாக நினைத்து கொண்டு மகிழ்ச்சி அதில் கிடைக்கும், மன நிம்மதி அதில் கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது உனக்குள்ளே தான் அந்த மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது, புரிகிறதா என்றார். புரிந்தது சாமி.